கோழி வந்துச்சுமா.
கோழி வந்துச்சா? எங்க?
மேல.
மேலையா?
மேல போயிடுச்சு.
மேல போயிடுச்சா? மேல
மேல விழுந்துச்சு.
மேல விழுந்துச்சா? அச்சோ, இரு, கோழி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாமா? வா. கோழியை காணோம்.
அதான். விழுந்துச்சு.
கோழி பயந்துச்சா? நீ தான் அதை அடிச்சுட்டே இருக்கியே, அதனாலதான் அது பயப்படுது.
அம்மா, கோழி கால் போயிடுச்சுமா.
காணாம போயிடுச்சா?
கால் போயிடுச்சு.
காதுல போயிடுச்சா? சரி, எங்க அந்த கோழி குஞ்சுலாம் இருந்தது? எங்க?
இல்ல.
உள்ளவா?
ஆ.
சின்ன சின்ன கோழி குஞ்சு இருந்ததுல்ல, அதெல்லாம் காக்கா தூக்கி போச்சு.
ஆ. பாக்குவா?
ஆமா.
கேக்குவாயா?
ஆ?
அது ஏக்குமா பாருமா.
நில்லு, எங்க போற?
கோழி.
கோழி நீ உனக்கு பயந்துட்டு அது போயிடுச்சு.
கோழி அம்மா வண்டி இருக்குமா?
எங்க?
என்ன கோழிங்க?
ஒரு கோழி தான் இருக்கு.
என்ன கோழிங்க?
இன்னொரு கோழி தெரியலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே.